நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். விஎஸ்டியில் மினி டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி விஎஸ்டியில் மிட்சுபிசி MT 180D model வண்டிங்க. வண்டியுடைய HP 18.5 ஹெச்பிங்க. Model 2013 model. Owner single owner. 3.5 litre oil, diesel, engine oil filter, full service வந்து பண்ணிட்டாங்க. ஃபுல் பெயிண்ட்டுமே வந்து புதியது தாங்க. வீல் ஆயில் சீல் மற்றும் பேரிங் வந்து புதியதுங்க. மக்கேடு வந்து இரண்டுமே புதியது, நல்லா ஹெவியாகவே வந்து போட்டிருக்காங்க. டயர் ஒரு சைடு வந்து 55% இருக்குங்க. இன்னொரு சைடு 25% கண்டிஷன் வந்து இருக்குங்க. பேட்ரி புதிய பேட்ரி வந்து போட்டிருக்காங்க. வண்டி ஃபுல் கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி கூடவே விஎஸ்டியுடைய 4 அடி ரொட்டவேட்டர் கொடுத்துருக்காங்க. ரொட்டவேட்டர் தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. கத்தி 90% கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி ரொட்டவேட்டர் செட்டாக இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,65,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. விஎஸ்டியில் மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.